யாசிகா குட்டி, படிச்சு முடிச்சிட்டீங்களா?
படிச்சுட்டு பெரியம்மா.
இப்போ வந்து நம்ம வீட்ல ஸ்வீட் கார்ன் தான் இருக்கு. அதை வச்சு என்ன செய்யலாம்?
இன்னைக்கு நம்ம செய்ய போறது ஸ்வீட் கான் 65. இன்னைக்கு வெதர் சன்னியா இருக்கிறதுனால இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
செஞ்சிடலாமா?
செஞ்சிடலாம். இந்த வீடியோக்குள்ள போலாம்.
போகலாமா? வாங்க போகலாம்.
அதுக்கு முன்ன நாம எல்லாருக்கும் கேக்குறேன், எல்லாரும் இப்ப புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோக்குள்ள போலாம்.
போகலாமா?
போலாம்.
இப்ப பாருங்க, இந்த ஸ்வீட் கார்னை நம்ம பிரிச்சுட்டு இது போல நம்ம உதிரி உதிரியை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்ப இதை நம்ம பாயில் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க.
ஆமா பெரியம்மாக்கு நான் ஹெல்ப் பண்ணதுக்காக நான் ஸ்வீட் கார்ன் 65க்கு ஹெல்ப் பண்ண போறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் கான் 65 செய்யறதுக்கு நான் பெரியம்மாக்கு ஹெல்ப் பண்றேன்.
இப்ப பாருங்க, இந்த ஸ்வீட் கார்ன் செய்யறதுக்காக ஒரு பாத்திரம் ஒண்ணு வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப இந்த தண்ணியை நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சீக்கிரமா கொதிச்சு வர்றதுக்காக ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம மூடியை வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, தண்ணி நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்வீட் கார்னை இதோட நம்ம சேர்த்துடலாம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் கார்ன் சேர்த்தாதான் அது நல்லா இருக்கும்.
சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். பாருங்க, லைட்டா வந்து கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போதுதான் அந்த ஸ்வீட் கார்ன்ல நல்லாவே உப்பு இறங்கிட்டு டேஸ்டியான சிக்கன் 65 நமக்கு கிடைக்கும். இப்ப இந்த அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து கொதிச்சு அதோட வந்து இறங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்வீட் கார்ன் வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. உங்களுக்கு நல்லாவே வந்து சேஞ்ச் தெரியும் வெந்து வந்திருக்கிறது. இப்ப நம்ம வடிகட்டி எடுத்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம். இப்ப பெரியம்மா சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ கேளுங்க. இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாம இருந்தீங்கன்னா புது புது விஷயம்லாம் நம்ம பார்க்க முடியும்.
இப்ப பாருங்க, நம்ம ஒரு மிக்சிங் பவுல் வந்து சேர்த்துக்கலாம்.
ஆமா
சேர்த்தாச்சு. பாருங்க, இது போல நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்க எடுத்திருக்க கானை பொறுத்து நீங்க அளவுகளை மாத்திக்கிங்க. அதே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து ஒட்டி வர்றதுக்காக மைதா மாவும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெரியம்மா சொல்ற மாதிரி கேளுங்க.
பெரியம்மா, இப்ப நீங்க சொல்றத ஆரம்பிக்கலாம்.
இப்ப நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்க்கும் போதுதான் நல்லா இந்த ஸ்வீட் கார்னோட நல்லா வந்து ஒட்டி வரும். 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃபிளவர் மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் இப்ப நம்ம ஸ்வீட் கார்ன் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்ப இந்த மாவுக்காகவும் ஸ்வீட் கார்னுக்காகவும் சேர்த்து இந்த அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்க பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்களான்னா நம்ம தனி மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்க காரம் வந்து எந்த அளவுக்கு வந்து நல்ல காரசாரமா நீங்க சாப்பிட்றதா இருந்தா அதுக்கு தகுந்தாற் போல எடுத்துக்குங்க. மீடியமான காரம் சாப்பிட்றது இருந்தா 1 டீஸ்பூன் அளவுக்கு காரம் வந்து கரெக்டா இருக்கும். இப்ப இது கூடவே பாத்தீங்களான்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். இப்ப இது எல்லாம் சேர்த்து ஸ்பூனால ஃபர்ஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா வந்து கார்ன் வந்து சூடா இருக்கிறதுனால இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
ஆமா, நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? சோ பெரியம்மா பண்ற மாதிரி பண்ணுங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப கொஞ்சமா வந்து லைட்டா வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என்ன ஆகும்னா இந்த ஸ்வீட் கார்னோட நல்லா இந்த மசாலாலாம் ஒட்டி வரும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கிட்டா இப்போ ரொம்ப நல்லா வரும்.
நீங்க விருப்பப்பட்டீங்களான்னா சிக்கன் 65 மசாலா கூட நீங்க சேர்த்துக்குங்க. நான் வந்து சேர்க்கல. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். அதிக அளவு வேண்டாம், உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி தெளிச்சு தெளிச்சு இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
அப்போதான் அந்த 65 கிறிஸ்பினஸ் வரும்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப இத வந்து நம்ம பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, பொரிக்கிறதுக்காக நம்ம வந்து ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டோம். ஆயில் நல்லா ஹை ஃப்ளேம்ல இருக்கணும். நம்ம போடும் போது மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, இல்ல வந்து தெறிக்கும் மேல. இப்போ ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஸ்வீட் கார்னை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்துக்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இது போல எடுத்துக்கிட்டு தனித்தனி பீஸுகளா இது போல விட்டுடுங்க. இது போல நீங்க பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, வேணானே சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சட்டுன்னு இந்த ரெசிபி வந்து சீக்கிரமாவே குயிக்கா செய்து முடிச்சிடலாம். இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க.
பாருங்க, பபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே அருமையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம சேர்த்திருக்க மசாலாவும் உதிராம நல்லா ஒட்டி வந்திருக்கு பாருங்க. வெறுமனா சாப்பிடாம இது போல டிஃப்ரெண்டா நீங்க சாப்பிட்டு பாருங்க. பிள்ளைகளும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப இது ஒரு பிளேட்டுக்கு நாம மாத்திக்கலாம். மீதி இருக்கிறத நம்ம போட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ராவா என்ன இன்கிரீடியன்ஸ் வந்து நம்ம சேர்க்க போறோம்ட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பரா வந்து நம்ம ஸ்வீட் கான் 65 வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்ப இதுக்கு மேல வந்து பொடியா நறுக்கின வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி இலைகள் இருந்தா நீங்க போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இன்னுமே வந்து லெமன் ஜூஸும் வந்து நீங்க பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்ப ஈவினிங் தான் வந்து பசங்க வருவாங்கன்றதுனால வந்து நான் லெமன் சாறை வந்து சேர்க்கல. நீங்க அப்பவே நீங்க சாப்பிட்றதா இருந்தீங்களான்னா லெமன் ஜூஸை வந்து பிழிஞ்சிட்டு நீங்க சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அதுக்கு மேல நீங்க வந்து பெப்பர் தூளும் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாட் மசாலா சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே கிறிஸ்பியான டேஸ்டியான ஸ்வீட் கான் 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பசங்க கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்ட்டு நம்ம கேட்கலாம். படிச்சு முடிச்சிட்டீங்களாடா?
புடிச்சிட்டோம் பெரியம்மா.
இப்ப நம்ம ஸ்வீட் கார்ன் வந்து செய்து முடிச்சிட்டு வந்துட்டோம். அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாக்குறீங்களா? எப்படி இருக்குன்னு பாத்துட்டு சொல்றீங்களா?
ஓகே பெரியம்மா. ஓகே, சூப்பர்.
சூப்பரா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இந்த வெதருக்கு நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சன்னி டேஸ் சம்மர் டைம்ல நீங்க சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ருசியா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது புது சப்ஸ்கிரைபர்ஸ் சொன்னேன். இப்ப நாங்க ஸ்டார்டிங் பிகினிங் சொன்னல, புது புது சப்ஸ்கிரைபர்ஸ் யாரு பாக்குறீங்களோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல நோட்டிஃபை பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்வீட் கான் 65 சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கு.
பாருங்க, சூப்பரா வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா நினைக்கிறேன். பசங்களுக்கு ஈஸியாவே இந்த ரெசிபியை வந்து நம்ம செய்து கொடுத்துடலாங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.